silambam, செடிக்குச்சி, மான்கொம்பு, குத்து வருஷ, பட்டா, பரங்கு, பாக்ஸிங், ஜூடோ, கராட்டே, வர்ம கலைகள், யோகா கலைகள், அப்புறம் சங்கிலி போத்து, சக்கரை போத்து, டபுள் கம்பு, இது மாதிரி ஒரு முப்பத்தாறு கலை. தலைவர் தான் சொல்லி என்னை மெம்பர் ஆக்கி விட்றாரு. அவர் வீட்டுக்கு வந்துட்டேன். அவர் வந்து வீட்டுக்கு வந்தது பெரிய கதை. ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து நம்பவே இல்லை. சென்னைக்கு வந்துட்டேன், எங்கள் அண்ணன் நம்பலை. பாயா தலைவர் கூப்பிட்றாரு ஒன்று, நாங்களே இங்கே சென்னையில் இங்கே பார்க்க முடியல, நீ இவர் பார்க்க போகிறேன்னு விட்டாங்க. இராமநாரயணன் சார் ரொம்ப வற்புறுத்தி கேட்டார். வந்து நீ நல்லா இருக்காயா, உன்னோட ஒரு போஸ்டருக்கே படம் ஓடும் தேட்டரில். அப்போல்லாம் வந்து அந்த நுண்சாக் போஸ்டர் பார்த்துட்டு அவர்லாம் மிரண்டு, நீ வந்து, ஏன்னா எம்ஜிஆர் அங்கே இந்தியன் புருஷன் தான் பட்டம் கொடுத்தாரு, நீ ஒரு இந்தியன் புருஷன் கரெக்டாக இருக்கியா, நீ வந்து பண்ணியா அப்படின்னு சொன்னார். எனக்கு இந்த எஸ் பாஸ்ன்னு சொல்கிறது கூச்சமாக இருக்கும். கும்பலில் ஃபைட்டர்ஸ் வருவான்ல, வந்து எஸ் பாஸ் அப்படின்னு சொல்லு, சார் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்பேன். எஸ் பாஸ்னால் அது சொல்ல தெரியாது. கடல் தேவையே இல்லை, ஒரு ரெண்டு அடியிலேருந்து குடித்தா குதிச்சாலே போதும், கடலில் குதிக்கலாம். எல்லாமே இப்போ வந்து ரொம்ப டெக்னிக்கல் ஆகிடுச்சு. நான் ஃபைட்டு படம்னா ஆயிரத்தி எட்டு படம்னு சொல்லுவேன். அதனால் அது எதுனா ஒன்று ஓடி இருக்கும், அவ்வளோதான். நான் அப்போ வந்து டிஆர் பண்ண படம் ஒன்று ஓடிச்சு. அப்போ அவரே பார்த்தாரு, ஆகா இது என்னடா ஃபைட் வைக்கணும்னு அவரே ஃபைட் படம் தான் வச்சார். அப்புறம் வந்து we Sekar sir படம் அப்படி எடுத்தார். அப்புறம் we Sekar sir படம் வைக்க ஃபைட் வைக்க வச்சார். விக்ரமன் சார் ஃபைட் இல்லாமல் தான் படம் எடுத்தார். அப்புறம் விக்ரம் சாரும் ஃபைட்டு பண்ண ஃபைட்டு படம் தான் வச்ச ஆரம்பித்தார்.
Stunt கோரியோகிராஃபராக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிறீங்க. அண்டு நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சினிமாவுக்கும் நீங்கள் இருந்த காலத்துக்கும் அப்போ அப்போ இருந்த சினிமாவுக்கும் இப்போ இருக்கக்கூடிய சினிமாவுக்கும் நீங்கள் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் வந்து ஃபீல் பண்ணுறீங்க சார்?
நாங்கள் அப்போ வந்து நாங்கள் ஒரிஜினல் தான் எல்லாமே. பெங்களூர் பேலஸ்னால் அங்கேருந்து ஒரிஜினலாக விடுவோம். ரெண்டாவது ஃப்ளோர்லேருந்து மாடிப்படினா உடச்சிட்டு வந்து தரையில் பொத்துன்னு விடுவோம். இப்போ அப்படி கிடையாது. இப்போ பெட்டு வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் சிஜின்னு ஒரு மிகப்பெரிய ஒர்க்கு இருக்குது. இப்போ நம்ம லொக்கேஷன் இப்படி இருக்கோம், அங்கே எங்கே என்ன காமிக்குது பாருங்கள். அது மாதிரி இப்போ நாங்கள் முன்னாடி ஹெலிகாப்டரில் தான் கடலில் விழுந்திருக்கோம். காரு நேருக்கு நேர் மோதுவோம். ஒன்லி ஒரு பைப்பட்டு தான் பதிச்சிருப்போம். அது செல்லாம் அதையும் உடஞ்சி ரெண்டு காலுமே ஒன்றும் இல்லாமல் போய் இறந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அது மாதிரி புலி சண்டையெல்லாம் புலி அடித்து செத்தவங்க இருக்காங்க. பாம்பு வந்து மலைப்பாம்போட ஃபைட் பண்ணுவோம். மலைப்பாம்பு அப்படி நொறுக்கி உடம்புலாம் இப்படியே போய் அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி நிறையா பேர் அது மாதிரிலாம் இருக்காங்க. இப்போ அது எல்லாமே தேவையில்லை. புலி தேவையே இல்லை, புலி சண்டை போடலாம். கடல் தேவையே இல்லை, ஒரு ரெண்டு அடியிலேருந்து குடித்தா குதிச்சாலே போதும், கடலில் குதிக்கலாம். அது எல்லாமே இப்போ வந்து ரொம்ப டெக்னிக்கல் ஆயிடுச்சு. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெய்சங்கர், மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், இது மாதிரி அந்த காலத்தில் ஒரு ஃபைட்டுக்கு இருந்த வரவேற்பு இப்போ இருக்காங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் சிலம்பம் எடுத்து தலைவர் சுற்ற ஆரம்பித்தான்னா தேட்டரில் எந்திரிச்சு நின்று விசில் அடிப்போம், விசில் அடிப்போம். கத்தி ஃபைட்லாம் சும்மா கரகரன்னு டபுள் கத்தி சுற்றிட்டாருன்னா உட்கார மாட்டான், விசிலு அப்படி கத்துவோம். இப்போ ஃபைட் பண்ணுறாங்க, உட்காந்துருக்காங்க, எல்லாம் உட்காந்து பார்க்குறாங்க. என்னென்னா ஓகே இது வந்து சிஜி பண்ணியிருக்காங்கன்ட்டு, ஏன்னா போட்டு காமிச்சிடுறாங்கல்ல, அதனால். ஸோ அது அப்படி அவ்வளோ மாற்றங்கள் இருக்குது. ஆபத்து இல்லாமல் ஃபைட் பண்ணுறோம்.
ஆபத்து இல்லாமல் இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே தான், அப்போ ரியலாக நீங்கள் பண்ணதுக்கும் இப்போ வந்து டெக்னிக்கல் வச்சு அதை வந்து கொஞ்சம் மாற்றி பண்ணும்போதும் உங்களுக்கு பார்க்கும்போது, எங்களுக்கு ஆடியன்ஸாக விடுங்க, உங்களுக்கு ஆன் ஸ்க்ரீன் பார்க்கும்போது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அந்த டெக்னிக்கல் யூஸ் பண்ணி?
இல்லை, முதல்ல வந்து இந்த உடற்பயிற்சிலாம் போயிடுச்சு.
அதை
முதல்ல வந்து என்ன பண்ணுவோன்னா உடற்பயிற்சி முக்கியமாக இருக்கும். கீழே விழுவோம்ல, இப்போ இங்கேருந்து கீழே விழுறோன்னா உடம்பு பலமாக இருந்தால் தான் இது ஒன்றும் ஆகாது.
இப்போ நாங்களாம் அங்கேருந்து ஈஸியாக விழுந்துருவோம். ஃபஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோர்லாம் ஈஸியாக விழுவோம். இப்போலாம் விழவே முடியும், ஒன்றா செத்து போயிடுவாங்க, உடம்பு வெடிச்சிடும். ஏன்னா உடம்புல பலம் கிடையாது யாருக்கும். அதே மாதிரி நாங்கள் வந்து டர்ன் ஃபாலிங் ஒன்று இருக்குது, அது வந்து டர்ன் பண்ணுவோம், அப்படி சுற்றி விட்டா கரகரன்னு மூணு நாலு சுற்றி சுற்றி கீழே விடுவோம். இப்போலாம் இல்லை, ரோப்பு. அதே மாதிரி இப்போ ஒருத்தர் தூக்கி இப்படி அடிக்கணும்னா உண்மையிலே டோபி ஷாட் அடிப்போம், அடித்து அந்த பெஞ்செலாம் உடஞ்சி விடுவோம், உண்மையிலே உடையும். இப்போலாம் அதெல்லாம் தேவையில்லை. இப்போ வந்து ரோப்பு தூக்கி விட்டால் அது பாட்டு ஹீரோ அப்படி கை கொடுத்தாருன்னா போதும், அது பாட்டு விழுந்து போயிடலாம். சத்யராஜ் சார் அன்றைக்கி சொன்னார், மூணு வயசு குழந்தை கூட இப்போ ஃபைட் பண்ணலாம் மாஸ்டர் ஈஸியாக அப்படின்னாரு. ஏன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி டெக்னிக்கல் ஆகி போச்சு. ஆனால் அந்த silambam, செடி குச்சி இதெல்லாம் சுற்ற முடியாது. இதெல்லாம் வித்தை தெரிஞ்ச மட்டும் தான் சுற்ற முடியும். கத்தி சண்டை இதெல்லாம் போட முடியாது. ஆனால் தலைவர் சுற்றுற மாதிரி இப்போ டபுள் கத்தி சுற்றினாலும் அப்படியே அப்படியே அப்படி நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆஹா என்ன அழகுடா அப்படின்னு நினைப்போம். அப்படி ஜப்டி போட்டுலாம் சுற்றுவார். என்ன பலம், அவர் ஓடுவார், என்ன ஓடுவார், என்ன அந்த மாதிரிலாம் வந்து பண்ண முடியாது. விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, அவ்வளோதான். அதுக்கு தான் சொல்ல முடியும். ஏன்னா வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எங்கள் ஆளை பொறுத்த வரைக்கும் மரணங்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து விழுந்து ஸ்பாட்டில் எப்படியாவது மாதத்தில் ஒரு ஆள் செத்துருப்பாங்க, இல்லை ரெண்டு மாதத்தில் ஒருத்தர் செத்துருப்போம். அப்படி தான் இருக்கும் எங்களுக்கு எல்லா வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து யார்கிட்டயாவது இப்போ நம்ம விளம்பரம்லாம் போவோம், எங்கள் வரும்போது அந்த ஸ்வீட் கடை ஸ்வீட் வாங்கிட்டு வாங்க, பூ வாங்கிட்டு வாங்கம்பாங்க. எங்கள் குடும்பத்தில் என்ன சொல்லுவாங்க, சாகாமல் வாங்கங்க, உடம்புல எந்த அடியும் படாமல் வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ அது இல்லை, அந்த குறைச்சல் எங்களுக்கு சேஃபாக தான் இருக்கும்.
Okay, so one of the one of the இல்லை, ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஒரு இண்டஸ்ட் இண்டஸ்ட்ரியிலேயே டஃப்பான ஒரு டிபார்ட்மெண்ட் உங்களது தான்.
ம் ஆமாம்
அண்ட் ஒரு படத்தினுடைய வெற்றி அப்படின்னும் போது அதில் நிறைய பேருடைய பாத் வந்து இருக்கும்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு படத்தினுடைய வெற்றியில் ஒரு stunt சீக்வன்ஸ், ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்னுடைய பார்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் எழுபது பர்சன்ட் ஃபைட் இருந்தால் அந்த படம் ஓடிடும்.
எழுபது பர்சன்ட். ஓகே, பட் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாட்டு இல்லாமல் ஃபைட் இல்லாமல் கூட படம்லாம் வருது, அந்த படம்லாம் கூட நல்லபடியாக ஹிட் ஆகுது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏதாவது ஒரு படம் தான், எதுனா ஒரு படம் தான் ஓடிருக்கேன். என்ன சொல்லுங்கள், என்ன படம் சொல்லுங்கள்? அப்படி ஓடின படம் ஒன்று ரெண்டு சொல்லுங்கள். முழிக்கிறீங்களா? இதுதான் நான் ஃபைட்டு படம்னா ஆயிரத்தி எட்டு படம் சொல்லுவேன். அதனால் அது எதுனா ஒன்று ஓடி இருக்கும், அவ்வளோதான். நான் அப்போ வந்து டிஆர் பண்ண படம் ஒன்று ஓடிச்சு. அப்போ அவரே பார்த்தாரு, ஆகா இது என்னடா ஃபைட் வைக்கணும்னு அவரே ஃபைட் படம் தான் வச்சார். அப்புறம் வந்து we Sekar sir படம் அப்படி எடுத்தார். அப்புறம் we Sekar sir படம் வைக்க ஃபைட் வைக்க வச்சார். விக்ரமன் சார் ஃபைட் இல்லாமல் தான் படம் எடுத்தார். அப்புறம் விக்ரம் சாரும் ஃபைட்டு பண்ண ஃபைட்டு படம் தான் வச்ச ஆரம்பித்தார். ஏன்னா ட்ரெண்டு ஒரு ஆக்ஷனுக்கு வந்து ஒரு, ஏன்னா இப்போ நான் வந்து நேரில் பண்ண முடியாத சினிமாவில் பண்ணலாம். ஒரு சாதாரண மனிதர் வந்து நேரில் பண்ண முடியாது, ஆகா இப்படி பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறாங்களா, அதான் அந்த படத்தோட வெற்றி எனக்கு தெரிஞ்சு. அது மாதிரி எல்லாரும் வந்து ஆக்ஷன் ஃபிலிமுக்கு நான் அப்பவுமே சொன்ன மாதிரி நான் வந்து இப்போ தி திருச்சியில் இருக்கும்போது அங்கே வந்து ஒரு பத்து தேட்டர் தான் இருக்கும். பத்து தேட்டர்லேயும் ஏன்னா ஃபைட் இல்லாத படம் வந்துச்சுன்னா நாங்கள் ஃபைட்டு இருக்கிற படம், அதாவது இந்த படத்தில் எத்தனை ஃபைட்டு, நாலு ஃபைட் இருக்குடா, அதில் மூணு தான் இருக்குது, இப்போ நாலே பார்ப்போம் அப்படின்ட்டு போவோம். அப்படி ஒரு ஆசை வரும் எங்களுக்கு. அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து எல்லாம் வந்து வீட்டில் உட்காந்தே படம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து அந்த நட்பு போயிடுச்சு. அந்த என்ன சொல்கிறது, வெளியில் அப்போல்லாம் படம் பார்க்குறது வந்து ஒரு திருவிழா மாதிரி இருக்கும்.